எதை செஞ்சாலுமே பிளான் பண்ணி தான் பண்ணணும் என்று நம்ம வடிவேல் அவர்கள் ஒரு காமெடியில் சொல்லியிருப்பார். அப்படி ஒரு பக்கா பிளானை தான் நம்ம தளபதி அவர்கள் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில செய்து வருவதும், அதாவது 250 கோடி ரூபாய் ஒரு திரைப்படத்திற்கு சம்பளமாக வாங்கி கொண்டிருக்கும் நேரத்தில் திடீரென சினிமாவை விட்டு விலகுகிறேன் என நம்ம விஜய் சார் அறிவித்திருக்காரு. அவருக்கு முன்பு சினிமாவிற்கு வந்த நடிகர்கள் நிறைய பேர் பெரிய வெற்றியை பார்க்கவில்லை. முதலும் கடைசியுமாக இருந்தவர் நம்ம எம்ஜிஆர் அவர்கள் தான் அப்படி ஒரு வெற்றியை பார்த்திருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கும் என்று கூட யோசிக்காமல் இவர் ஏன் இப்படி ஒரு முடிவெடுக்கிறார் என ரசிகர்களுக்குமே வருத்தம் அளித்திருக்கு. நாமே அவரை பற்றி இவ்வளவு யோசிக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையை பற்றி அவர் யோசிக்காமல் இருப்பாரா? முழு அரசியல வருவதற்கு முன்பே நிறைய தொழில்களில் பலவிதமான முதலீடுகளை செய்திருக்காரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவி சங்கீதா மற்றும் அம்மா சோபா பெயரில் நிறைய திருமண மண்டபங்கள் இவருக்கு இருந்து வருகிறது. தற்பொழுது பாண்டிச்சேரியில நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய பெரிய திருமண மண்டபத்தை கட்டி கொண்டிருக்காரு. இதற்கு மொத்த ஐடியா கொடுத்ததே Bussy Anand அவர்கள் தான். அவருக்கு பாண்டிச்சேரியில பார்த்தீங்கன்னா நல்ல செல்வாக்கு இருப்பதால் தளபதிக்கு இப்படி ஒரு ஐடியா கொடுத்திருக்காரு. இதனுடைய விவகாரமாக தான் கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு தளபதி பாண்டிச்சேரி முதலமைச்சரை நேரில் சந்தித்திருக்காரு. அரசியலில் அடித்தளம் போடுவதற்கு முன்பே வருமானத்திற்கு அடித்தளம் போட ஆரம்பித்திருக்காரு நம்ம தளபதி அவர்கள். சரி, ஓகே, இது போன்ற நம்ம தளபதி பற்றி விநியோகம் அனைத்து செய்திகளை நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Thalapathy 360 என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க நம்ம வீடியோவை மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.